ஆனால் அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த மல்லூர் பேரூராட்சியுடைய தலைவரும் துணைத் தலைவராக இருக்கின்ற அந்த ஐயனார் என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த நபரும் அவர்களுடைய ஆதாயத்திற்காக, ஒட்டுமொத்த வன்னியர் சமூக மக்களுடைய ஆதாயத்திற்காக அல்ல, அவருடைய தனிப்பட்ட ஆதாயத்திற்காக இந்த சுரங்கப்பாதை கொண்டு வந்து ஆவே அப்படின்னு சொல்லி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை, ஆதிதிராவிட மக்களை குழி தோண்டி புதைக்கின்ற வகையிலே, அந்த மக்களை நசுக்கின்ற வகையிலே, அந்த ஊரை வந்து சூறையாடணும், அந்த மக்களை வந்து அந்த ஊரை சுருக்கணும் என்ற வகையில திட்டமிட்டு அந்த சுரங்கப்பாதை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற மல்லூர் பேரூராட்சி அலுவலகம் கட்ட பஞ்சாயத்து கூடாரமாக மாறி வருகிறது என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய, மல்லூர்ல இருக்கிற அம்பேத்கர் நகரில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த மல்லூர் பேரூராட்சி அலுவலகம் அஞ்சரை மணிக்கே திறந்துடுறாங்களாம். எந்த அலுவலகமே ஒரு ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணிக்கு திறப்பாங்க, அதுதான் முறை. ஆனால் மல்லூரில், தமிழகத்திலே மல்லூர் இருக்கின்ற பேரூராட்சிகள்ல அல்ல பஞ்சாயத்து அலுவலகங்கள்ல இருக்கின்ற அலுவலகங்களை மல்லூர் பேரூ பேரூராட்சி அலுவலகம் தான் காலை அஞ்சரை மணிக்கு திறந்து ஒட்டுமொத்த அவங்களுக்கான பர்சனல் பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து எது பண்றதுமே பேரூராட்சி அலுவலகத்தை கட்ட பஞ்சாயத்து தளமாக மாற்றி வருகிறாங்க. யார் மாற்றி வராங்கன்னு சொன்னா மல்லூர் பேரூராட்சியினுடைய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா துணைத் தலைவராக ஐயனா இருக்க அவருடைய மனைவி லதா தான். லதாவாமா லதா லதா என்கிறவர் தான் அந்த பேரூராட்சியுடைய தலைவராக இருக்கிறாங்க. துணைத் தலைவராக ஐயனா இருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா அந்த ஒட்டுமொத்த அந்த பஞ்சாயத்து அலுவலகத்தையுமே கட்ட பஞ்சாயத்துடைய அரசு அலுவலகமா செயல்படல, கட்ட பஞ்சாயத்துடைய அலுவலகமா செயல்படுகிறது. ஆகவே தமிழக முதல்வர் உடனடியாக இதை கவனத்தில் கொண்டு அந்த உடனே விசாரணை பண்ணும், மாவட்ட காவல்துறை விசாரணை பண்ணும். தமிழக முதல்வர், மாவட்ட ஆட்சித்தலைவர், சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த அதிகாரிகளும் இதை உரிய முறையில விசாரணை செய்யணும். C B C I D, C I D, detachment, Q branch இவங்கெல்லாம் வந்து இது ஏதோ நாங்க சும்மா சொல்ல, ஒட்டுமொத்த ஊர் மக்களும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அது வந்து பஞ்சாயத்து அலுவலகம் கட்ட பஞ்சாயத்து அலுவலகம் மாறி வருதுன்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆகவே உரிய நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் எடுக்கணும். அதே போல மேற்கொண்டு அங்க சுரங்கப்பாதை அமைக்கின்ற முடிவை அந்த வேங்கை ஐயனார் அவர்கள் எடுத்தால் ஒட்டுமொத்த மல்லூர் இன்னைக்கு சும்மா